ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான ஹேர் டை வந்து முடியில் வந்து ஒட்டும். ஒரு சில ஹேர் டை வந்து ஒட்டாது. அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க, ரிசல்ட் எனக்கு கிடைக்கல கிடைக்கல அப்படின்ட்டு. ஆனால் அந்த விதத்தில் இந்த ஹேர் டை வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை. பாருங்கள், கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது, என் கையிலே எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இதுவே என் முடியிலையும் அந்தளவுக்கு செம்மையாக பிடிச்சி சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த வீடியோவில் என்னுடைய ஹேர் எந்த அளவுக்கு பிளாக்காக மாறி இருக்குது வாஷ் பண்ணதுக்கப்புறம் அப்படின்றதையும் நான் காட்டியிருக்கேன். வாங்க, இப்போ ஹேர் டையை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சூப்பராக நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி தரதுக்கான ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். இது நம்ம முடிக்கு நிறைய சத்துக்களை கொடுக்கக்கூடியது. இளநரைகள் வந்தால் கூட அதை கூட கண்ட்ரோல் பண்ணி நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரக்கூடிய ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா இந்த கருஞ்சீரகம் தாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறேன். இந்த கருஞ்சீரகத்துக்கூட இன்னொரு பொருளையும் நம்ம ஆட் பண்ணி தான் அந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த கருஞ்சீரகத்தை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் கருமை நிறமாக, அதாவது ஆல்ரெடி வந்து பிளாக்காக தான் இருக்கும், இருந்தால் நல்ல ஒரு பிளாக் கலரில் வர மாதிரி இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அரையும் குறையுமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா ரிசல்ட் நமக்கு 100% நமக்கு கிடைக்காது. இப்போ வந்து கொஞ்சம் வறுபட்டுருச்சு, நம்ம ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சிடலாம். இது கூடவே வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அதே அளவுக்கு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு தாங்க. இந்த மாதிரி ப்ளைனாக கடுகை தான் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பிளாக் கலர் வந்து நமக்கு முடி நல்லா பிடிக்கணும் அப்படின்னா இது கூட வந்து கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை ஆட் பண்ணியே ஆகணும். அப்படி ஆட் பண்ணும் பொழுது தான் நமக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். அதேமாதிரி அந்த கலரும் நம்ம முடியில பிடிக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா இந்த இலையை தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நமக்கு எல்லாத்துக்குமே இந்த இலை என்னன்றது தெரியும். இது என்னன்னா மருதாணி இலைகள் தான். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளை இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. குச்சிகள் இல்லாமல் உருவி எடுத்துக்கோங்க. பொடியாக நீங்கள் ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையை போட்டு நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதிகமாக தேவைப்பட்டதுன்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் மருதாணி இலைகள் வந்து எடுத்துருக்கோம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நமக்கு கடையில் வந்து மருதாணி பொடி கிடைக்கிது. ஒரு சில பொடிகள் வந்து நல்லா வந்து கலர் கொடுக்குது. ஒரு சில பொடி வந்து நமக்கு கண்டிப்பாக கலர் தர்றதே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக மருதாணி இலைகள் வந்து நமக்கு ப்ரௌன் கலர் ஷேடு தான் கொடுக்கும். அதோடு இந்த கருஞ்சீரகத்தையும் கடுகையும் நம்ம ஆட் பண்ணும் பொழுது நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு மாறி கிடைக்கும். இப்போ இது மூணுமே நல்லா பிளாக்காக மாறுற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது. உங்கள்கிட்ட எது வேஸ்ட்டாக ஏதாவது பாத்திரம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப புகை வந்துச்சுன்னா நம்ம ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சாச்சு. பாருங்க, நல்லா வந்து பிளாக்காக மாறி வருது. முக்கியமாக இந்த மருதாணி இலைகள் வந்து நல்லா நமக்கு வறுபடணும். கண்டிப்பாக இதை அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது இல்லையா? இதை நம்ம கண்டிப்பாக அரைச்சி தான் எடுப்போம். அரைக்க போகிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு பொடியை வந்து நம்ம முக்கியமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேர் டை ரெடி பண்ண வேண்டியது தான். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு பிளாக்காக நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இந்த புகையெல்லாம் அடங்கினோடனே நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் அப்படி இருக்கட்டும். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், கையில் தொட்டாலே அப்படியே நொறுங்குது. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல முடியில பிடிக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதனால் நைஸாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. நார்மலாக அப்படியே நம்ம போட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம ஓட்டிகிட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி முதவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இதில் வந்து நம்ம ஒரு பொடி சேர்க்க போகிறோம் அப்படின்ட்டு. அந்த பொடியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி எடுத்திருக்கேன் பாருங்கள். நீங்கள் கேட்கலாம், ஏன் ஃப்ரை பண்ணும்பொழுதே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி வந்து பண்ணக்கூடாது. இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு முடியல நல்லா வந்து பிடிக்கணும், கலர் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா ஃபைனாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் நினைக்கலாம் அரைச்சி எடுத்த பொடியோட ஆயில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. இதை வந்து அப்படி அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போ இது வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு ஃபைனாக இருக்குது பாருங்கள். கையில் தொட்டால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொதிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த பொடி, இந்த பொடியை வந்து அப்படியே எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். எல்லா பொடியும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இதை நல்லா கொதிக்க வச்சு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இதை கொண்டு வந்துடலாம். நல்லா கொதி வருது பாருங்கள். ரொம்ப வந்து அப்படி விட்டுட்டிங்கன்னா பொங்கி வழிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும் பொழுது உங்கள் முடியை வந்து நல்லா வந்து ஒரு கருமையாக மாற்றி கொடுக்கும். இதை வந்து ஒரு 3 டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கனாலே போதும், உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறிடுங்க. வெள்ளை முடி எல்லாமே நல்லா மாறிடும். ஏன்னா அதுக்கான சத்துக்களை கொடுக்கக்கூடிய பொடிகளை தான் இதில் வந்து இன்க்ரீடியன்ட் தான் ஆட் பண்ணியிருக்கோம் இதில்.
கருஞ்சீரகம், அப்புறமேட்டு கடுகு, மருதாணி இலை, நெல்லிக்காய் பொடி இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்ச தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு முழுசாக ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இல்லாதனால பொடியாக ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்து அரைச்சிக்கோங்க. கடுகு, கருஞ்சீரகம் நம்ம அப்படியே தான் ஆட் பண்ணி ஆகணும். மருதாணி இலை நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் மருதாணி இலையை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறதுக்கு பாருங்கள். நல்லா வந்து இது கொதிக்கணும். கொதித்து நல்லா திக்காக மாறி வரணும். எடுத்து கையில் எடுத்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்க கொதிக்க பாருங்கள், கலர் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்குன்ட்டு நல்லா கருகருகருன்னு மாறிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணும்போது நீங்கள் க்ளவுஸ் போட்டு அப்ளை பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக கையில் வந்து அந்தளவுக்கு பிடிக்கும். பிடிச்சுன்னா 2-3 நாளைக்கு கையிலேருந்து போகவே போகாது. அப்படியே பிளாக்காகவே இருக்கும் கை. இதை வந்து நீங்கள் உடனே அப்ளை பண்ணுறதை விட உடனே அப்ளை பண்ணலாம் தாராளமாக இல்லை, ஆனால் நீங்கள் இதை ஓவர் நைட்டு வச்சுட்டு எடுத்து அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். இன்னும் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது தாராளமாக நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கிறதுனால இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 1 வீக் தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தடுத்து நம்மளால் யூஸ் பண்ண ரெடி பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 1 வீக்குக்கு டெய்லி நீங்கள் ரெகுலர் யூஸ் கூட பண்ணலாம். தாராளமாக யூஸ் பண்ணி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு குளிச்சிருங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ஹேர் டை வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கும் நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டை வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 1 வீக்குக்கு நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மை மாதிரியே பிடிக்கும். எப்படி பிடிக்குது பாருங்கள். நல்ல பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும்.
பாருங்க எப்படி பிடிக்குது. நம்ம எடுத்து அப்ளை பண்ணி தொடச்சா கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா வந்து கையில் பிடிச்சிருக்கு பாருங்க. சும்மா லைட்டாக அந்த அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும். இதை நீங்கள் வந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் நல்லா காய வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் நரைச்ச முடிகளில் அங்கங்கே டச்சப் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டிங்கன்னா அப்படி நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமே நல்லா சீப்பு போட்டு சீவிக்கலாம். அப்படியும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டு தாராளமாக ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு எடுத்து நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள், அல்லது ஷிகக்காய் யூஸ் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டுச்சுன்னா. பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. ஒரு 2 மணி நேரம் நீங்கள் தலையில் வச்சுருங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் உங்கள் ஹேரில் வச்சா போதும், நல்லா உங்கள் முடியெல்லாம் பிளாக்காகவே மாறிடும். எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள். பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதை பார்த்துடலாம்.
அப்ளை பண்ணி ஒரு 2 ஹார்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் என் ஹேரை வந்து வாஷ் பண்ணிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிளாக்காக மாறியிருக்கு. ஃபர்ஸ்ட் டைமே சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.